புனித பெரிய கிளாரியன் கிபி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்னில் பேகன் என்ற பெற்றோருக்கு பிறந்தார். புனித பெரிய கிளாரியன் கிபி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பேகன் பெற்றோருக்கு பிறந்தார். இவர் துறவை நேசித்ததால் தன் உறவை துறந்தார். புனித பெரிய கிளாரியன் கிபி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்னில் பேகன் என்ற பெற்றோருக்கு பிறந்தார். இவர் துறவை நேசித்ததால் தன் உறவை துறந்தார். இவர் பிறந்தது காசாவிற்கு தாபாதா என்ற ஊர். இவர் பிறந்தது காசாவிற்கு வடக்கே உள்ள தாபாதா என்ற ஊரு. இவரும் புனித பவுலைப் போல கூடை பின்னித்தான் உண்டார் சோறு. இவர் பிறந்தது காசாவிற்கு வடக்கே உள்ள தாபாதா என்ற ஊரு. இவரும் புனித பவுலைப் போல கூடை பின்னித்தான் உண்டார் சோறு. இவருக்கு கிரேக்கமும் அரமாயிக்கு என்ற இரு மொழியும் தெரியும். இவருக்கு கிரேக்கமும் அரமாயிக்கு என்ற இரு மொழியும் தெரியும். இவரின் இரு விழிகளும் இறை வழியை அறியும். இவருக்கு கிரேக்கமும் அரமாயிக்கு என்ற இரு மொழியும் தெளியும். இவரின் இரு விழிகளும் இறை வழியை அறியும். இவர் இளம் வயதில் அலெக்சாந்திரியாவில் கற்றது இலக்கணம். இவர் தம் இளம் வயதில் அலெக்சாந்திரியாவில் கற்றது இலக்கணம். இவர் இயேசுவை நேசித்ததால் இவரிடம் இருந்ததில்லை தலக்கணம். இவர் எகிப்து அந்தோணியாரிடம் கற்றது துறவு பாடம். இவர் எகிப்து அந்தோணியாரிடம் கற்றது துறவு பாடம். தூய துறவுதான் இறை உறவுக்கும் பாலம். இவர் எகிப்து அந்தோணியாரிடம் கற்றது துறவு பாடம். தூய துறவுதான் இறை உறவுக்கும் பாலம். இவர் எகிப்து அந்தோணியாரிடம் பேயோட்டமும் நோயோட்டமும் கற்றார். இவர் எகிப்து அந்தோணியாரிடம் பேயோட்டமும் நோயோட்டமும் கற்றார். இவர் இந்த அரிய வரத்தை பெரிய அந்தோணியாரிடம்தான் பெற்றார். இவர் பாலஸ்தீன வனாந்தரத்தில் தங்க முடிவெடுத்தார். பின்னும் இவர் பாலஸ்தீன வனாந்தரத்தில் தங்க முடிவெடுத்தார். அங்குதான் இவர் அருள் பொங்கும் வடிவெடுத்தார். பின்னும் இவர் பாலஸ்தீன வனாந்தரத்தில் தங்க முடிவெடுத்தார். அங்குதான் இவர் அருள் பொங்கும் வடிவெடுத்தார். இவர் பாலஸ்தீனத்துக்கு திரும்பி வரும்போதே இவரின் பெற்றோர் இறந்து விட்டார். இவர் பாலஸ்தீனத்திற்கு திரும்பி வரும் முன்னே இவரின் பெற்றோர் இறந்து விட்டார். ஆம், இவர் தன்னை பெற்ற உறவையும் இழந்து விட்டார்.
பின் இவர் உற்றாரை உறவுகளையும் துறந்தார். இவர் எகிப்தில் இருந்தபோது கூடை பின்ன கற்றுக்கொண்டார். இவர் எகிப்தில் இருந்தபோது கூடை பின்ன கற்றுக்கொண்டார். அதிலிருந்து கிடைத்த சிறுவாய் வருவாயும் பெற்றுக்கொண்டார். இவர் அப்பாலைவனத்தில் இருபத்தி இரண்டு வருடம் தனியாகத்தான் வசித்தார். இவர் அப்பாலைவனத்தில் இருபத்தி இரண்டு வருஷம் தனியாகத்தான் வசித்தார். இவர் இறை உறவு வாழ்வை அருள் பணி போலதான் ருசித்தார். இவர் அப்பாலைவனத்தில் இருபத்தி இரண்டு வருஷம் தனியாகத்தான் வசித்தார். இவர் இறை உறவு வாழ்வை அருள் பணிகள் போல ருசித்தார். அப்போது ஒரு பெண் தன் மலட்டுத்தன்மைக்கு இவரிடம் சிகிச்சை பெற வந்தார். அப்போது ஒரு பெண் தன் மலட்டு தன்மைக்கு இவரிடம் சிகிச்சை பெற வந்தார். இவரின் ஜெபத்தால் பெண்மணியும் குணம் பெற்று சென்றார். இவரை தேடி அநேக தாய்மார்களும் நோய் நீக்க வந்தார். இவரை தேடி அநேக தாய்மார்களும் நோய் தீர்க்க வந்தார். இவரை தேடி வந்தவர்கள் எல்லாம் நோய் நீங்கி சென்றார். ஒரு முறை பெத்தாலியா அல்பியனுக்கும் குணம் கிடைத்தது. ஒரு முறை பெத்தாலியா அல்பியனுக்கும் குணம் கிடைத்தது. அது வரலாற்று ஆசிரியர் ஜோமானின் குடும்ப மனமாற்றத்திற்கு வழிவகுத்தது. ஒரு முறை பெத்தாலியா அல்பியனுக்கும் குணம் கிடைத்தது. அது வரலாற்று ஆசிரியர் சோமானின் குடும்ப மனமாற்றத்திற்கு வழிவகுத்தது. புனித கிளாரியின் வாழ்வியல் வரலாறோ இன்னும் நீண்ட தூரம் செல்லும். புனித கிளாரியின் வாழ்வியல் வரலாறோ இன்னும் நீண்ட தூரம் செல்லும். அது நமக்கு இவர் இறை ஜோதி போல வாழ்ந்த கதையைத்தான் சொல்லும். புனித கிளாரியின் வாழ்வியல் வரலாறோ இன்னும் நீண்ட தூரம் செல்லும். அது நமக்கு இவர் இறை ஜோதி போல வாழ்ந்த கதையைத்தான் சொல்லும். அதனால் இக்கவிதையை இத்துடன் முடிப்போம். அதனால் இக்கவிதையை இத்துடன் முடிப்போம். அதுவரை இப்புனிதரை நம் இதயத்தில் வைத்து துதிப்போம். அதனால் இக்கவிதையை இத்துடன் முடிப்போம். அதுவரை நாம் இப்புனிதரை நம் இதயத்தில் வைத்து துதிப்போம்.